எல்லாருக்கும் வணக்கம். ஒரு கம்பெனியோட ஃபைனான்சியல் ரிப்போர்ட்டை பார்க்கும்போது ஒரே நம்பர்ஸா இருந்து தலை சுத்துதா? கவலையே படாதீங்க. ஏன்னா புகழ்பெற்ற இன்வெஸ்டர் பீட்டர் லிஞ்ச் என்ன சொல்றாருனா, ஒரு சில முக்கியமான நம்பர்ஸ புரிஞ்சுக்கிட்டாலே போதும், சூப்பரான ஸ்டாக்கை கண்டுபிடிக்கலான்னு சொல்றாரு. வாங்க, அந்த சிக்கலான நம்பர் உலகத்தை எப்படி சிம்பிளாக்கலான்னு பார்க்கலாம். உண்மை சொல்லணும்னா, ஒரு கம்பெனியோட வருடாந்திர அறிக்கையை எடுத்து வச்சு பார்த்தா ஏதோ ஒரு நம்பர் கடல்ல தொலைஞ்சு போன மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். அப்படி உங்களுக்கு தோணியிருந்தா நீங்க மட்டும் இல்ல, நம்மள பலருக்கும் அப்படிதான் தோணும். ஆனா இங்க ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இதுக்காக நீங்க பெரிய ஃபைனான்ஸ் எக்ஸ்பர்ட்டா இருக்கணும்னு அவசியமே இல்ல. பீட்டர் லிஞ்ச் பிரகாரம் ஒரு சில முக்கியமான ஃபேமஸ் நம்பர்ஸ் மட்டுமே அந்த கம்பெனியோட முழு கதையும் நமக்கு சொல்லிடும். சரி, நம்மளோட இன்வெஸ்டிகேஷனுக்கு உதவ ஒரு டூல் கிட்ட ரெடி பண்ண போறோம். அதில் நாலே நாலு சிம்பிளான கேள்விங்க தான் இருக்க போகுது. ஓகே, வாங்க அந்த டூல் கிட்ல என்ன இருக்குன்னு ஒன்னொன்னா பார்க்கலாம். சரி, முதற் கேள்வி, நாம வாங்க போற ஸ்டாக்கோட விலை சரியானதுதானா? அதாவது ஒரு பிசினஸ்ல ஒரு பங்கு வாங்கும்போது அதுக்கு நாம குடுக்கற விலை கரெக்ட் தானான்னு பார்க்கணும் இல்லையா? அதுக்கு ரொம்ப பாப்புலரா யூஸ் பண்ற ஒரு டூல் தான் இந்த P/E ratio. சிம்பிளா சொல்லணும்னா, PE ரேஷியோங்கிறது அந்த ஸ்டாக்கோட விலைக்கும் அதோட ஒரு ஷேருக்கான வருஷ வருமானத்துக்கும் உள்ள விகிதம் தான். ஒரு கம்பெனி சம்பாதிக்கிற ஒவ்வொரு ரூபாய்க்கும் இன்வெஸ்டர்ஸ் எவ்ளோ அதிகமா பணம் கொடுக்க தயாரா இருக்காங்கன்னு காட்டுற ஒரு மீட்டர் இது. PE அதிகமா இருந்தா ஸ்டாக் காஸ்ட்லின்னு அர்த்தம், கம்மியா இருந்தா கொஞ்சம் சீப்பா இருக்குன்னு எடுத்துக்கலாம். பீட்டர் லிஞ்ச் இதுக்கு ஒரு சிம்பிளான ரூல் சொல்றாரு. ஒரு கம்பெனியோட PE ratio, அதோட வளர்ச்சி விகிதம், அதாவது growth rate, இது ரெண்டும் மோரார்லெஸ் ஒன்னா இருக்கணும். ஒருவேளை PE ratio growth ரேட்டை விட ரொம்ப கம்மியா இருந்துச்சுன்னா, அப்போ நீங்க ஒரு நல்ல பார்கெயினை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். இப்போ இந்த படத்தை பாருங்க. இதுல வளர்ச்சி ஏன் இவ்ளோ முக்கியம்னு சூப்பரா புரியும். கம்பெனி ஏ 20% வளர்ச்சியோட 10 வருஷத்துல $6.19 சம்பாதிக்குது. ஆனா கம்பெனி பி 10% வளர்ச்சியோட வெறும் $2.59 தான் சம்பாதிக்குது. பாத்தீங்களா, காலப்போக்குல வேகமா வளர கம்பெனியோட வருமானம் எங்கேயோ படுது. அதனாலதான் அந்த கம்பெனி ரொம்ப மதிப்பு வாய்ந்ததா மாறுது. சரி, அடுத்த கேள்விக்கு போலாம். நல்ல விலை, நல்ல வளர்ச்சி எல்லாம் சூப்பர் தான். ஆனா அந்த கம்பெனியே திடீர்னு மூழ்கி போற நிலைமையில இருந்தா என்ன பண்றது? அதனாலதான் நம்ம ரெண்டாவது கேள்வி ரொம்ப முக்கியம். கம்பெனி சேஃப் தானா? இத நீங்க ஒரு பேங்க் லோன் ஆபீசர் மாதிரி யோசிச்சு பாருங்க. அந்த கம்பெனிக்கு சொந்தமா என்னெல்லாம் இருக்கு, அதாவது சொத்துக்கள், அப்புறம் அது எவ்வளவு கடன் வாங்கி வச்சிருக்கு. இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு நல்ல பேலன்ஸ் இருக்கணும். சொத்தை விட கடன் அதிகமா இருந்தா அது ஒரு ரெட் அலர்ட். பீட்டர் லிஞ்ச் ஒரு முறை ஃபோர்ட் கம்பெனியை அனலைஸ் பண்ணும்போது ஒரு ஆச்சரியமான நம்பரை கண்டுபிடிச்சாரு. அது என்னன்னா $16.30. ஏன்னா அந்த டைம்ல ஃபோர்ட் ஸ்டாக்கோட விலை $38. ஆனா அவங்க கிட்ட ஒவ்வொரு ஷேருக்கும் $16.30 கையில பணமாவே இருந்துச்சு. இது ஒரு மறைமுகமான தள்ளுபடி மாதிரி இல்லையா? அதாவது நீங்க அந்த உலகத்தரம் வாய்ந்த கார் கம்பெனிய வெறும் $21.70க்கு வாங்குறீங்கன்னு அர்த்தம். எவ்வளவு பெரிய டிஸ்கவுண்ட் பாருங்க.
இது கடனோட ஆபத்தை ரொம்ப தெளிவா காட்டுது. ஒரு கம்பெனி GCA கிட்ட $114 மில்லியன் கடன், ஆனா வெறும் $3 மில்லியன் தான் பணம். கடைசியில திவாலாகிடுச்சு. இன்னொரு பக்கம் அப்ளைட் மெட்டீரியல்ஸ் 17 மில்லியன் கடன், ஆனா 36 மில்லியன் பணம் கையில வச்சிருந்தது. மார்க்கெட்ல கஷ்டம் வந்தப்போ கூட இந்த கம்பெனி தப்பிச்சு நல்லா வளர்ந்துச்சு. ஓகே, அடுத்து நம்ம மூணாவது கேள்விக்கு வருவோம். விலை சரி, கம்பெனி சேஃப். ஆனா இதுல நாம கவனிக்க தவறுன விஷயம் ஏதாவது இருக்கா? ஏன்னா சில நேரங்கள்ல ஒரு கம்பெனியோட உண்மையான சொத்து அதோட கணக்கு புஸ்தகத்துல தெரியாம மறைஞ்சிருக்கும். பொதுவா புக் வேல்யூன்னு ஒரு மெட்ரிக் பாப்பாங்க. ஆனா பீட்டர் லிஞ்ச் என்ன சொல்றாருன்னா, இந்த புக் வேல்யூ சில சமயம் நம்மள பயங்கரமா தப்பா வழி நடத்திரும்னு வார்ன் பண்றாரு. ஒரு உதாரணத்துக்கு பென் சென்ட்ரல் கம்பெனி திவாலாகும் போது அதோட புக் வேல்யூ ஒரு ஷேருக்கு $60க்கும் அதிகமா இருந்துச்சு. ஆனா உண்மையில அதோட சொத்துக்கெல்லாம் பழைய சுரங்கப்பாதைகளும் யாருக்கும் வேண்டாத ரயில் பெட்டிகளும் தான். அதுக்கெல்லாம் எந்த மதிப்பும் இல்ல. அதுக்கு பதிலா இந்த மாதிரி மறைஞ்சிருக்கிற சொத்துக்களை தேடுங்க. கோகோ கோலா மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான பிராண்ட் நேம், முக்கியமான பேட்டன்ஸ், இல்லைன்னு கணக்குல ரொம்ப கம்மியா காட்டப்பட்டிருக்கிற பிரைம் ரியல் எஸ்டேட், இதெல்லாம் தான் ஒரு கம்பெனியோட உண்மையான மதிப்பு. இப்ப நம்ம டூல் கிட்ல கடைசி விஷயத்துக்கு வருவோம். இதுதான் ஒரு நல்ல முதலீடோட இன்ஜின். அதுதான் வளர்ச்சி. ஆனா ஒரு கம்பெனி உண்மையிலே எப்படி வளருதுன்னு கண்டுபிடிக்கிறது? பீட்டர் லிஞ்ச் சொல்ற ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, வளர்ச்சிங்கிறது சும்மா கம்பெனி பெருசாயிட்டே போறதில்ல. இன்வெஸ்டர்ஸ் ஆன நமக்கு உண்மையிலே முக்கியமானது ஒன்னே ஒண்ணுதான், அது வருமான வளர்ச்சி, அதாவது ஏர்னிங்ஸ் growth. இங்க ஃப்ரீ கேஷ் ஃப்ளோன்னு ஒரு கான்செப்ட் வருது. இது ரொம்ப முக்கியம். இது என்னன்னா, ஒரு கம்பெனி தன்னோட பிசினஸ நடத்துறதுக்கும் வளர்க்கறதுக்கும் தேவையான பணத்தை செலவு செஞ்சதுக்கு அப்புறம் கையில மிச்சம் இருக்கிற பணம். இந்த பணத்தை தான் ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு கொடுக்க முடியும். இது ஒரு கம்பெனியோட உண்மையான நிதி ஆரோக்கியத்தை காட்டுற ஒரு இண்டிகேட்டர். இதை இப்படி யோசிச்சு பாருங்க. சில பிசினஸ்ல போட்டியில நிக்கிறதுக்கே அவங்க சம்பாதிக்கிறதுல பெரும் பகுதியை மறுபடியும் செலவு பண்ண வேண்டியிருக்கும். ஆனா பிலிப் மாரிஸ் மாதிரி சில கம்பெனிங்க புதுசா பெருசா செலவு பண்ணாமலே நிறைய பணத்தை இன்வெஸ்டர்ஸ்க்கு கொடுக்கும். அது ஒரு கேஷ் மிஷின் மாதிரி. அவ்வளவுதான். இதோ உங்களுக்கான இன்வெஸ்டிகேட்டர் டூல்கிட். விலை சரியா இருக்கா? கம்பெனி சேஃபா இருக்கா? நாம ஏதாவது மிஸ் பண்றோமா? அது உண்மையிலேயே எப்படி வளருது? இந்த 4 கேள்விகளை கேட்டீங்கன்னா போதும், அந்த நம்பர் குழப்பத்துல இருந்து வெளியே வந்து ஒரு நல்ல முதலீட்டோட மையத்தை நீங்க புரிஞ்சுக்க முடியும். ஆனா ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த நம்பர்ஸ்லாம் நமக்கு உண்மைகளை சொல்லும். ஆனா அது கதையோட ஆரம்பம்தான். கடைசி ஸ்டெப் என்னன்னா, இந்த நம்பர்ஸ் எல்லாம் ஒன்னா சேர்த்து அந்த கம்பெனியோட எதிர்காலம் எப்படி இருக்கும்னு ஒரு கதையை நாம உருவாக்கணும். நன்றி. இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமாக அமைய வாழ்த்துக்கள்.